இதுக்கு அங்கிட்டே RAJAYARAM. ஆமா, இது தெரியும்.
செகண்ட் டேயோட first match Rajagopalapuram versus Karambaviduthi. ரெண்டு டீமுக்கான மேட்ச்சை அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் ஒரு ஓவர் பவர் பிளே, நாலு பாலர் யூஸ் பண்ணணும். ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதா கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது இந்த பேட்டில். பேஸ் பண்ணால் ஸ்ட்ரைக்கிங்கில் இருக்கிறது கண்ணன். ஃபஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் சிவா. செகண்ட் டேயோட ஃபஸ்ட் மேட்சுக்கான ஃபஸ்ட் பால். ஃபஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
லாங் ஆனில் சான்ஸ் ஃபார் பவுண்டரிக்கு வாய்ப்பான்னு பார்த்தா மணி விரட்டி பாலுக்கு போயிருக்காரு. நாலா ஸ்டாப் ஃபீல்டர் ஒன்று, ரெண்டாவது ஒன்று ஓடி எடுத்துறாங்க. முதல் பந்திலே ஒரு ரெண்டு ரன். செகண்ட் ஒன்
அருமை
ஒய்டுன்னு நினைக்கிறேன். செகண்ட் ஒன் ரீபால் மர்ரிச்சு ஆட பார்த்தாரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து
ஸ்வீட் ஷாட் பேட்டில் படல. டாட் பால். ஃபர்ஸ்ட் டாட் பாலாக செகண்ட் பாலில் பதிவு பண்ணியிருக்காரு சிவா. தேர்ட் ஒன் காலில் பட்டு போயிருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அங்கே ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க மணி. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன்
அருமையாக வீசப்பட்ட பந்து
wide. Next one ஃபுல்லாக மறி வந்து அடிச்சிருக்காரு.
அருமையாக அடித்தார்.
பிகைந்த ஸ்டம்பில் சான்ஸ் பா போயிடுச்சுங்க. இங்கே பிகைந்த ஸ்டம்பில் ஒரு ஆறு அடிச்சிருக்காரு.
ஆறு.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஆறு, இந்த பால் கண்டிப்பாக ஃபோராக இருக்குங்க. திருப்பி விட்டார். பாலோட வேகத்தை பயன்படுத்தி பிகைந்த ஸ்டம்பில் சின்ன கேப் அப்படிங்கிற பட்சத்தில் கரெக்டாக அடிச்சிருக்காரு ஒரு பவுண்ட்ரி.
நான்கு. நல்லதொரு மட்டை வீச்சு கரம்பு அணியிலிருந்து.
லாஸ்ட் ஒன் அப்படி ஆக்கர் வித்தே கொடுக்காத பந்து.
அருமையாக வீசப்பட்ட பந்து ஆறை நினைவு நான்கு விட்டு கொடுத்தாலும் ஒரு
சூப்பர் டெலிவரி நல்லா போட்டிருக்காரு இங்கே. டாட் பால் இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு பதினஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க கரம்ப விடுதி. மேட்சுக்கு நான் செகண்ட் ஓவர் போட எங்கள் ராஜா வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் கண்ணன்.
அருமையான ஒரு பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேருக்கு நேர் ட்ரைவ் மைண்ட் செட்டில் ஆட்டு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் பாலை ஸ்டாப் பண்ணிட்டாரு. சிண்டு முன்னாடி போய் ஒரு சிங்கிள்.
ஒரு ஓட்டங்கள் மட்டும்.
நெக்ஸ்ட் ஒன் விட்டு தட்டு ஆனார். அப்புன்னு ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. குயிக் ஒரு சிங்கிள், ஃபாஸ்ட்டாக ஓடி இருக்காங்க. பாலோட next one excellent delivery, yorking length கரெக்டாக போட்டிருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
இதே மாதிரி தான் ஃபஸ்ட் ஓவரோட லாஸ்ட் பாலில் சிவா போட்டிருந்தாரு.
டாட் பால்.
நெக்ஸ்ட் ஒன்
ஒரு அருமையான பந்து வீச்சினை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார் ராஜராஜன் அவர்கள்.
அகைன் ஒரு டாட் பால். கன்சியூட்டிவாக பேக் டு பேக் ரெண்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே ராஜா.
அவருக்கு கமிட்டியின் சார்பாக
நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால், ஹாட்ரிக் டாட் அப்படின்னு தான் சொல்லணும்.
மீண்டும் மீண்டும் அருமையான பந்து தொடர்ச்சியாக மூன்றாவது
சூப்பராக போட்டிருக்காரு இங்கே. ரெண்டாவதோட லாஸ்ட் ஒன்று நினைக்கிறேன்.
உடம்புல பட்டிருக்கு. ஒரு சிங்கிள் ஓடிடுறாங்களா, எடுத்து அடித்து பார்க்குறாருன்னு பார்த்தா கையிலே வச்சிட்டாருங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து லெக் பை முறையில் ஒரு ரன்கள்.
சிங்கிள். இதோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
இத்துடன்
மேட்சுக்கான மூணாவது ஓவர் பட மணி வந்திருக்காரு. ஸ்ட்ரைக்கில் கண்ணன். ஃபர்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா கேப்பில் விழுந்திருக்கு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டாகுமா?
விக்கெட்டுக்கு வாய்ப்பு கிடையாது. ஃபீல்டர் எடுத்து அடிக்கிறதுக்குள்ளே ரெண்டாவது பார்த்தா சிங்கிள் தாங்க.
சிறந்த முறையில் தடுக்கப்பட்டு ஒரு ரன்கள் மட்டும்.
பாஸாக இருந்திருக்காரு ஃபீல்டர், அதை பார்த்தே ஸ்டாப் ஆகிட்டாங்க. Next one wide. Next one சூச்சிக்கான try ஆஸ்டாருங்க கரெக்டாக.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
இதுவும் பவுண்ட்ரி போயிடுச்சு. ஸோ இந்த இன்னிங்ஸில் துண்டா பர்ஃபார்ம் பண்ணிக்கிறக்கான்னு சொல்லலாம். ரெண்டு பவுண்ட்ரி ஒரு ஆறுன்னு. நெக்ஸ்ட் ஒன் அப்டி ஹேக்கிங் வித்தே கொடுக்காத பந்து அப்படின்னு தான் சொல்லலாம்.
அருமையாக வீசப்பட்ட பந்து ரன் எடுக்கும் வாய்ப்பில்லை.
சூப்பராக போட்டிருக்காரு எங்கள் மணி. ஃபோர்த் ஒன் பேட்டில் நிற்கு, ஆனால் மிஸ் பண்ணிட்டாருங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து உதிரியின் வாயிலாக ஒன்று.
ஆறு நாள்னு அடிச்சுக்கிறக்க பேட்ஸ்மேனுக்கு இங்கே லைஃப் கிடைக்குது. பார்க்கலாம் யூஸ் பண்ணுறாரான்னு. நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. விக்கெட்டுக்கு வாய்ப்பா, அங்கே ராக்கி ஃபீல்டர் ஸ்டாப் பண்ண முடியலங்க, தாண்டி போயிடுச்சு. இங்கே பவுண்ட்ரி லாஸ்ட் ஒன்று நினைக்கிறேன். ஃபுல்லாக மறுக்கி ஸ்கூப் ஆட பார்த்தாரு, ஆனால் தெளிவாக போட்டிருக்காருங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து உதிரியின் வாயிலாக மூன்று.
சென்சா பவுலிங் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே ஸ்கூப் ஆடுறதை பார்த்து தெளிவாக போட்டிருக்காரு, ஆட விடாமல் மணி. இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. மூணு ஓவருக்கு முப்பது. நாலாவது ஓவர் பட ரெண்டாவது ஓவரை நல்லா போட்டு கொடுத்தா ராஜா அவருக்கான ரெண்டாவது ஓவர் படம் வந்திருக்காரு. மேட்சுக்கான நாலாவது ஓவர். ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் எதிர்த்து அடிச்சிருக்காங்க. சான்ஸ் ஃபார்
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து
ஓகே ஓகே.
ஃபீல்டர் பாலுக்கு வரல.
இரண்டுக்கான முயற்சி.
ரெண்டு ஃபீல்டரும் அவங்க பிடிப்பாங்கன்னு நினச்சி அப்படியே ஸ்டாப் ஆகிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இரண்டு.
ரெண்டு ரன். செகண்ட் ஒன் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா அங்கே கீப்பர் சிவா நல்லா டேக்கணுங்க. முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க கரம்ப விடுதி.
நல்லதொரு பந்து வீச்சு.
விக்கெட்.
எஸ்னி பேட்ஸ்மேனா எங்கள் சீனு எதிர்த்து ஆள பார்த்துருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சிக்கான முயற்சி.
அங்கே கவர்ஸில் ஃபீல்டர் சிண்டு பூஸ்டாருங்க.
கண்டிப்பாக இரண்டாவது விக்கெட்டினை இழந்து வெளியே செல்கின்றனர் கரம்பவிடுதி.
அடுத்தடுத்த ரெண்டு பந்தும் விக்கெட்டாக மாறி இருக்கு. எஸ்னி பேட்ஸ்மேனா நிதிஷ் கார்த்தி விக்கெட் சான்ஸ் இருக்குது. ஆனால் கார்த்தி விக்கெட் எடுக்க முடியாதுங்க, ஏன்னா தரையோட குத்தி போயிடுச்சு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஒன்று.
ஒரு சிங்கிள்னு நினைக்கிறேன். எஸ் நெக்ஸ்ட் நியூ பேட்ஸ்மேனா இங்கே சாரி அருள் எடுத்துட்டாருங்க விக்கெட்.
அருமையாக வீசப்பட்ட பந்து விக்கெட்.
இங்கே நல்லா அடிக்க இந்த பேட்ஸ்மேன் அருள் அவரோட விக்கெட்டே இங்கே பறி போயிருக்கு. இந்த ஓவரில் துண்டாக எடுத்து கொடுத்துருக்காரு. மூணு விக்கெட்டு ராஜா. நீ பேட்ஸ்மேனா இங்கே ரகு எக்ஸலண்ட் டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு.
இந்த ஓவரில் மூணு விக்கெட் எடுத்து அப்படியே மேட்சோட மொமெண்ட்டை சேஞ்ச் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம்.
முப்பத்தி மூணா நான்கு ஓவர்கள் முடிவில் அணி எண்ணிக்கை முப்பத்தி மூணு,
அவர் போட்ட ரெண்டு ஓவரும் சேர்ந்து சிக்கனமான ஓவராக மாதிரி இருக்குது. ரெண்டு ஓவர் போட்டு ஆறே ரன்னை விட்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம்.
மூன்று விக்கெட்டு.
மூணு விக்கெட் எடுத்து சிக்கனமாக போட்டால் நாலு ஓவரில் ரெண்டு ஓவர். ஸோ அவர் தான் போட்டிருக்காரு எங்கள் ராஜா அண்ணா. ஃபஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் பட அப்னு ஃபஸ்ட் பாலே லாங் ஆஃபில் அடிச்சிருக்காங்க. ரெண்டா சிங்கிளான்னு பார்த்தா குயிக்கரான த்ரோங்க பிடிச்சி அடிச்சிட்டாரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டுக்கான முயற்சி.
ஆனால் விக்கெட்டு தாங்க.
நடுவர் ஒரு ரன் ஒரு விக்கெட்.
ஸோ லேட்டான்னு பார்த்தேன் அடிச்சாரு கரெக்டாக. செகண்ட் ஒன் சான்ஸ் ஃபார் தெரிச்சு போயிருக்கு.
நல்லதொரு மட்டை வீச்சு. நான்கா கேட்ச் பிடி.
செம்ம ஹைட்டு டிஸ்டன்ஸ் இருக்கா, கேட்சை பிடிக்கிறான்னு பார்த்தா மணி நல்ல டேக்கன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க. அஞ்சாவது விக்கெட்டாக ரொம்ப விடுது.
நல்லதொரு
அதோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா, சிங்கிளோட ஸ்டாப் ஆகிறான்னு பார்த்தா மணி நிதானமாக வந்து பாலை எடுத்திருக்காரு.
அருமையாக வீசப்பட்ட பந்து ஒரு ரன்கள் மட்டும்.
சிங்கிள். நீ பேட்ஸ்மேனா எங்கள் நிதிஷ். பெரிய சுத்துக்கான ட்ரை. பேட்டில் தெளிவாக படல அப்படின்னாலும் தரையில் கேப்பில் போயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ரெண்டுக்கு வாய்ப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து இரண்டிற்கான முயற்சி.
எஸ், குயிக்கராக வந்திருக்காங்க.
நல்ல
ரெண்டு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன். பெரிய சுற்று, ஆனால் பேட்டில் படல, நிற்க வச்சு மாறுவாங்கன்னு நினைக்கிறேன். யாரோட விக்கெட் அம்பேர் செக் பண்ணி கொடுப்பாங்க.
நடுவர்
விக்கெட் நான் சைக்கிள்லேருந்து வந்த பேட்ஸ்மேன் விக்கெட் சொல்லியிருக்காங்க.
ரன் அவுட்.
சாரி, ஸ்ட்ரைக்கர் நிதிஷ் அவுட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன். ஃபுல் டாஸ் திருப்பி விட்டுருக்காரு. அங்கே ஃபீல்டர் ராக்கி பாலுக்கு போயிடுறாருன்னு பார்த்தா விழுந்து ஸ்டாப் பண்ணியிருக்காருங்க.
இரண்டிற்கான முயற்சி.
ரெண்டு ஓடிடுறாங்களா விக்கெட்டான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க அம்பேர்.
நடுவர்
not out கொடுத்துருக்காங்க.
இரண்டு ரன்கள்.
ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். இதோட இன்னிங்ஸ் எண்ட் ஆயிருக்கு.
ராஜகோபாலம் அணியினர் முப்பத்தி ஒன்பது
முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க கரம்ப விடுதி. முப்பத்தி ஒன்பது டார்கெட் ஃபார் ராஜகோபாலபுரம். முதல் மூணு ஓவருக்கு முப்பது போன நிலைமையில அடுத்த ரெண்டு ஓவரை ஒன்பதே ரனுக்கு பிடிச்சி போயிருக்காங்கன்னு சொல்லலாம். சொன்னால் சைக்கிளில் இருக்கிறது கண்ணன், நான் சைக்கிளில் மணி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண bowler line Kannan, Kannan to Kannan. First power play over. First over first one திருப்பி விட்டுருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா செக் பண்ணி கொடுப்பாங்க.
நடுவர்
உடம்புல பட்டிருக்கு, not out கொடுத்துருக்காங்க. ஆனால் துரிதமாக வேலை பார்த்து ரெண்டு பேட்ஸ்மேன் ரன்னாக ஓட்டாங்க. ரன்னாக மாற்றிட்டாங்கன்னு சொல்லலாம். டாட்டு மாற்ற விடாமல் முதல் பந்தில் ஒரு single. Second one Mani on strike. ஆஸ்டாருங்க மதிச்சு மிட் விக்கெட்டில் கன்றி திசையில் அடிச்சிருக்காரு, தாண்டி போயிடுச்சுங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
முதல் பந்திலே ஒரு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் மணி.
ஆறு.
நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி நேருக்கு நேர் லாங் ஆஃபில் கேட்சுக்கு வாய்ப்பான்னு பார்த்தா எஸ், நல்ல டேக் நாங்கள் லாங் ஆஃப் ஃபீல்டர்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து. விக்கெட்.
போன பந்தில் ஆறு அடித்தா இந்த பந்தில் நான் யாருன்னு காட்டுறேன்னு விக்கெட் எடுத்திருக்காரு கண்ணன். இங்கே முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க ராஜகோபாலபுரம். ஒன் ஒன் பேட்ஸ்மேனா எங்கள் லெஃப்ட் சிவா விட்டு தட்டுன்னு தெளிவாக பாயிண்டில் கட் பண்ணிட்டு போயிருக்காங்க.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, ஒன்றா இரண்டா, ஒரு ரன்கள் மட்டுமே எங்களுக்காக.
ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுக்கலைங்க, அதன் காரணமாக ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஆசாருங்க பிகைந்த சம்பள கண்டிப்பாக தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். எஸ்,
மிகப்பெரிய ஆறு.
ஃபர்ஸ்ட் பார் பிளேயராக லாஸ்ட் ஒன்று நினைக்கிறேன். தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. அங்கே நிதிஷ் ஃபீல்டர் ஒரு சிங்கிள். முதல் ஓவருக்கு பதினஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம்.
இருபத்தி நான்கு பந்துகளில் இருபத்தி
செகண்ட் ஓவர் போட எங்கள் நிதிஷ் வந்திருக்காரு. நிதிஷ் டு கண்ணன். உல்டாஸ் எட்ஜு வாங்கி போயிருக்கு. அவர் திருப்பினது ஸ்கொயர் ஸ்கொயர் லெக்கில், ஆனால் போனது மிட் விக்கெட்டில். ஆனால் கேட்சை ட்ராப் பண்ணிட்டாங்க. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு ஃபுல் டாஸ் கரெக்டாக லேட் கட் பண்ணாருங்க. ஸோ லேட்டாக ரியாக்ட் பண்ணாலும் கரெக்டாக ரியாக்ட் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம். அதன் காரணமாக ஒரு பவுண்ட்ரி.
தடுக்க முடியாத நான்கு ரன்கள். கிளாஸ்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் ட்ரை வாட பார்த்தாரு, தெரிச்சு போயிருக்கு பாலு. ஒரு single. Next one full toss. அப்படி இருந்தும் தெளிவாக தரையில் ஆட்டு போயிருக்காரு. சூப்பர் த்ரோங்க இங்கே. விக்கெட் கரெக்டான த்ரோ அடிச்சிருக்காரு ராஜா, முள்ளங்குறிச்சி ராஜா.
ரன் அவுட் முறையில் வெளியேறுகிறார் சிவா.
சப்ஸ்டியூட் ஃபீல்டராக வந்து நியூ பேட்ஸ்மேனாக எங்கள் ராஜா பவுலிங் நல்லா போட்டார். பேட்டிங்கில் ஃபஸ்ட் பாலே தெரிச்சு போயிருக்கு. சான்ஸ் பால் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. நல்ல எஃபோர்ட் ஃபீல்டர்லேருந்து நிதிஷ் சூப்பரான ஸ்டாப் பண்ணியிருக்காரு.
நல்ல ஃபீல்டிங், நல்ல ஃபீல்டிங் தம்பி, அருமையான ஃபீல்டிங்.
ரெண்டு மூணாவது ரன் ரெஸ்ட் பண்ணுவான்னு நினைக்கிறேன். கீப்பர் வேட்டி போய்க்கிருக்காரு. நாலாவது ரன்னும் கால் பண்ணி ஓடிடுறாங்களா? எஸ், ஓட்டாங்க.
நல்ல இளம் மட்டை வீச்சாளர் பந்து வீச்சாளரை கொண்ட அணி கரம்பவிடுதி எட்டு தடுமாட்டத்துடன்.
நாலு ரன் ஓடி எடுத்திருக்காங்க. ஸோ நல்ல எஃபோர்ட்டை போட்டு பவுண்டரியை ஸ்டாப் பண்ணார். ஸோ இங்கே அதுக்கப்புறம் தப்பு பண்ணிட்டாங்க. நாலு run.
பார்வையாளர்களுக்கு ஒரு போட்டி. Run out
Next one excellent delivery, சூப்பராக போட்டிருக்காங்க. டாட் பால். ரெண்டு ஓவருக்கு இருபத்தி ஆறு அடிச்சிருக்காங்க ராஜகோபாலபுரம்.
பந்திற்கு பதிமூன்று ரன்கள்.
மேட்சுக்கு நான் மூணாவது ஓவர் போட ஃபஸ்ட் ஓவர் போட்ட Kannan, Kannan to Kannan drive mind set போயிருக்காருங்க. ஒன்று ரெண்டு ரெஸ்ட் பண்ணுற மாதிரி தான் நோ சொல்லிட்டாங்க. சிங்கிள்.
கிளாசிக் கண்ணன் அவர்கள்
செகண்ட் ஒன் அகைன் தட்டி விட்டுருக்காங்க.
நல்லதொரு மட்டை பணி சீரிய மட்டை வீச்சாளர் ராஜா அவர்கள்.
த பாயிண்டில் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டார் ஃபீல்டர். ஒரு சிங்கிள். தேர்ட் ஒன் ஆஸ்டாருங்க. பிகைந்த சம்பள கண்டிப்பாக தாண்டி போயிடும்.
ஆறா ஆறு.
ஒன் மோர் ஆறு பிகைந்த சம்பளம் பதிவு பண்ணுறாரு எங்கள் கண்ணன்.
தனது மட்டையிலிருந்து ஒரு ரெண்டு ரன்கள் மட்டுமில்லாமல் ஆறும் அடிக்கும் திறமை.
Next one full toss தட்டி விட்டு ஓடி இருக்காரு. பாயிண்டில் ஃபீல்டர் பாஸ் ஆகியிருந்தாலும் பேட்ஸ்மேன் பாஸ் ஆகியிருந்திருக்காங்க. அதன் காரணமாக ஒரு சிங்கிள். இப்படி இருக்க பாலுக்கு நாலு அடிக்கணும். ஒரு ஸ்லோயர் அப்படி இருந்து தரையில் தாங்க ஆடி இருக்காரு.
நல்லதொரு மட்டை பணி. ஒன்றா இரண்டா?
ஸ்கோருக்கு என்ன தேவை அப்படிங்கிற பட்சத்தில் அதை மட்டும் கரெக்டாக ஆடி மேட்சை கம்ப்ளீட் பண்ணலான்னு கூலாக அடிக்க இருக்காரு ராஜா.
ஒன்று.
ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஆஸ்டாருங்க. இதே திசையில் வர்ற மூணாவது ஆறு. ஸோ இதோட மேட்சை வின் பண்ணுறாங்க எங்கள் ராஜகோபாலபுரம்.
கோபி சார், நல்ல கேட்ச் தம்பி.